வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணி பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் மதிப்பில் ஃபேவர் பிளாக் சாலை அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பேரூராட்சியில் பதினைந்து வார்டுகள் உள்ளது. இந்நிலையில் ஆரணி பேரூராட்சி மன்ற கூட்டம் மன்ற வளாகத்தில் இன்று காலை நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பேரூராட்சி மன்ற தலைவர் ராஜேஸ்வரி தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் சுகுமார், நியமனக்குழு உறுப்பினர் கண்ணதாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் செயல் அலுவலர் அபுபக்கர் வரவேற்றார். இக்கூட்டத்தில் வார்டு உறுப்பினர்கள் பிரபாவதி, சுபாஷினி, முனுசாமி, ரகுமான்கான், பொன்னரசி ஆகியோர் கலந்து கொண்டனர். மன்ற பொருட்களை இளநிலை உதவியாளர் கருணாநிதி வாசித்தார். இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் மதிப்பில் வள்ளுவர் மேடு, இருளர் காலனி உள்ளிட்ட பகுதிகளில் ஃபேவர் பிளாக் சாலை அமைப்பது என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. முடிவில் இளநிலை உதவியாளர் யுவராஜ் நன்றி கூறினார்.